வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் கும்ப லக்னத்திற்காக ராகுனுடைய நட்சத்திர மாற்ற பலன்களை பார்க்க இருக்கோம். இப்போ கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் வீடான மீன ராசியில் ராகு வந்து புதனுடைய நட்சத்திரமான ரேவதியில் பயணிச்சுட்டு இருக்கார். இந்த ஜூலை ஐந்தாம் தேதி முதல் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். வருடம் முழுக்க அந்த நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறாரு. சனி மாதிரி ராகு வேலை பார்க்க போகிறார். அப்போ இந்த சனி கிரகம் நமக்கு லக்னத்திலேயே இருக்கு. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ராகு உட்கார்ந்த வீட்டை அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பலன்கள் அப்படின்றது பார்க்குறதுல ராகுனுடைய நட்சத்திரமே நம்மளுடைய லக்னத்தில் சதயம் அப்படின்ற நட்சத்திரமாக இருக்குது. நம்ம லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் திருவாதிரை அப்படின்ற நட்சத்திரம் இருக்குது. நம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான துலா ராசியில் சுவாதின்ற நட்சத்திரமாக இருக்குது. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது நமக்கு இப்போ பெற்றவர்களுடைய ஆசீர்வாதம், பூர்வீக பலம், பாரம்பரிய குணம், கலைத்திறமை, நம்முடைய அறிவு, ஆற்றல், குழந்தைகள் நலம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஆயுளை முதல் கொண்டு இந்த ராகு நமக்கு கும்பத்துக்கு பலன் கொடுக்குற கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் நம்ம ஜனன ஜாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டுக்கு போயிடக்கூடாது. போனால் தான் அது மைனஸ். மற்ற இடங்களுக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள் வேறுபடும். இப்போ நமக்கு இருக்கிறது வந்து கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சு ஸ்தானம், பணம் கொடுக்கல் வாங்கல் ஸ்தானம், பணம் சேமிக்கிற ஸ்தானம், இதில் தான் இங்கே ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு. ஆனால் அந்த ராகு உட்கார்ந்த நட்சத்திராதிபதியான சனி லக்னத்தில் இருக்காரு. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு அது பன்னெண்டாம் இடம். அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா ராகு உட்கார்ந்த ஸ்தானத்தை சனி கெடுக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஒரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நகை, ஆபரணம், கையிருப்பு பணம், இதெல்லாம் நம்ம கணக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜெம்ஸ்டோன் வாங்கினா கூட, ரத்தனங்கள் வாங்கினா கூட அது ரெண்டாம் இடம் தான். வீட்டுக்கு விலையுயர்ந்த பொருட்கள் எதாக இருந்தாலும் அது ரெண்டாம் இடத்தை குறிப்பிடுறது. அந்த இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வேலை செய்யும்போது இது மாதிரியான ஒரு விஷயத்திற்கு அது தடை போடுதுன்னு புரிஞ்சுக்கோ. இந்த சமயத்தில் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு பர்ச்சேஸோ அதில் வந்து அவ்வளவுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, பொதுவாக ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்துக்கும் பத்தாம் இடமான சொந்த தொழில் ஸ்தானத்துக்கும் இந்த ரெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணுற இடம். அந்த இடம் பலவீனப்படும் போது இந்த வேலையும் சரி சொந்த தொழிலும் சரி கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். அப்போ அந்த வேலை பாதிப்பு, தொழில் பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு சுணக்கமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல ஒரு மெரிட்டு கம்மியான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது போக நமக்கு ஆர்வம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேலையே இருக்காது, ஆனால் தேவையில்லாமல் பதில் சொல்லிக்கிட்டு வீண் பழி பேசிக்கிட்டு கலகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வேலையே ஒன்றும் நடக்காது. இப்படி ஐடிலாக இருக்கிற விஷயமும் இதில் நடக்கும். ஸோ இது மாதிரியான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நாம் கரெக்ட் பண்ணிக்கணும். நமது ஜனன ஜாதகத்தில் பிறந்த நேரப்படி நம்ம கணிச்சு சனியோ ராகுவோ நமக்கு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு இல்லாமல் இருந்தால் பெரிய பாதிப்புகள் கொடுக்க போகிறதில்ல. எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்திற்கு உபநட்சத்திரமாக நம்ம ஜனன ஜாதகத்தில் பாவ அதிகாரியாக இந்த ரெண்டு கிரகம் வந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் நமக்கு சில தீமைகள் ஏற்படுங்கிறது தான் விதி. இப்போது நம்ம ஒரு அடுத்த கட்டமாக பலன் பார்க்கறதுக்குங்கிறது, இப்போ இளைய சகோதர சகோதரி நமக்கு உண்டானது இடமாற்றம், இது மாதிரியான முயற்சிகள், இதுக்கெல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அதில் வந்து நன்மைகள் கொடுக்குது. இப்போ நீங்கள் வந்து கமிஷன் துறையோ அல்லது ஒரு மீடியாவில் இருக்கிறதுலையோ கலைத்துறையில் இருக்கிறதுலையோ நன்மைகள் கொடுக்குது. அது இடம் மாற்றத்துக்கு டிரான்ஸ்ஃபருக்கு சப்போர்ட் பண்ணுது, வேலை டிரான்ஸ்ஃபருக்கு சப்போர்ட் பண்ணுது. ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்குது. அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழில், கனரக தொழிற்சாலைகள் மற்றும் இப்போ வந்து விவசாயம், construction line, motor, engine line, இதெல்லாம் வந்து மெக்கானிக்கல் லைனு, இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வேலைகள் வந்து சிறப்பாக நடக்கும். அந்த கம்ப்ளீஷன் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலை ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்கும், அது கம்ப்ளீஷன் ஆகிறதுக்கு கடைசியில் கொஞ்சம் டிலே பண்ணுறதுங்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வீடு வந்து ம மளமளன்னு கட்டிடுவாங்க, ஃபினிஷிங்கில் மட்டும் லேட் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் குழந்தைகள் நலம், அவர்களுடைய அறிவு, படிப்பு, ஆற்றல் வளர்ச்சி, அவர்களுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், நம்முடைய கலை சார்ந்த ஈடுபாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள், இதெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ ஒரு விளையாட்டுத்துறையில் இருப்பீங்க, உங்களுக்கு அது வந்து நன்மையாக நடக்கும், ஈஸியாக போயிட்டுருக்கும். திருமண காரியங்கள் நிச்சயம் பண்ணுறது, குழந்தை பிறப்பு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. இஷ்ட தெய்வம், கோயில் வழிபாடுகள், பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், குலதெய்வம் சார்ந்த நன்மைகள், மற்றும் நமக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, பெரிய ரெண்டாம் திருமணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க, புதிய நபர்களோடு பழகிறது மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் சயின்டிஸ்டாக இருக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறது, வெளிநாடு போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆன்மீகத்தை தொழிலாக வச்சுருக்கிறவங்களுக்கும் சாதகமாக போயிட்டுருக்கு.
உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் தடைகள், தாமதம், வளர்ச்சியில் வந்து மந்தப்போக்கு இதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால் நம்முடைய லக்கணம் அப்படிங்கிறது தான் நமக்கு சிந்தனையை ஊட்டக்கூடியது. ஆனால் பத்தாம் இடத்துக்கு நம்முடைய லக்கணம்ங்கிறது வந்து தொழிலுக்கு வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சனி அக்டோபர் மூணாம் தேதி ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு வக்கரகதியில் போகும்போது மாற இருக்கிறார், சதய நட்சத்திரத்துக்கு. அந்த சமயத்தில் இந்த தொய்வுகளெல்லாம் நீங்கி, அந்த குறைபாடுகளெல்லாம் தடைகளெல்லாம் நீங்கி நன்மைகள் ஏற்படும். அப்போ தொழில் பலம் வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். கும்பலக்னத்துக்கு தொழில் ஸ்தானமே விருச்சிக ராசி. காலம்பூரா நம்ம வந்து கடுமையான உழைப்பு கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பட் இருந்தாலும் கூட அந்த உழைப்புக்குன்னு ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வளர்ச்சியை கொடுக்குறவர் வந்து நமக்கு சனி பகவான் தான். அந்த சனியினுடைய ஆற்றல்ல தான் இப்போ ராகு போய்கிட்டு இருக்காரு. அது நம்மளுடைய பேச்சின் மூலமாக, நம்மளுடைய முயற்சிகள் மூலமாக நடக்கிறதுல இந்த அக்டோபர் மூணு வரைக்கும் கொஞ்சம் தொய்வாக இருக்குது அப்படிங்கிறது. மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வழி உங்களுடைய ஆசை எதிர்பார்த்த செய்திகள் வர்றது, பொதுநல சேவை, இப்போ ஒரு கட்சியில் அரசியல் ஈடுபாடு, இதுகளுக்கெல்லாம் கூட சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பொது ஜன தொடர்புகள், சமுதாய சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துறது, இவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அதுபோக வே மூலதனம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் அதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். மூலதனம் அப்படிங்கிறது நமக்கு தொழில் பலம் நல்லா இருக்கும்போது பண்ண வேண்டிய விஷயம். இப்போ தொழில் பலத்துக்கே கொஞ்சம் முட்டுக்கட்டை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த விரிவாக்கம் பண்ணுறதோ மூலதனம் பண்ணுறதையோ கொஞ்சம் அவாய்டு பண்ணிக்கணும். ஸோ ஜென்ரலாக இந்த கும்பலக்னம், இந்த ராகுனுடைய நட்சத்திர மாற்றம் என்பது பொருளாதாரம் சார்ந்து தீமையை செய்யாது, ஆனால் மட்டுப்படுத்தும், பெருசாக வளராமல் மந்தப்படுத்துங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வேற எந்த பாதிப்பும் இல்லை இல்லாமல் நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் நன்றாக நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.